கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, சதுர்தசி திதி தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். என்னென்னா இந்த பூர நட்சத்திரம்ங்கிறது இன்றைய காலை ஒம்போதே கால் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரமாக மாறிடும். சரியா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மகர ராசி அல்லது மகர லக்னம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே வெல்லம் சாப்பிட்டு போகிறது மன நிம்மதி கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் திங்கிங்னு சொல்லுவோம்ல, தர்மத்திற்கு என்ன வந்து நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த தர்மம் உங்களை காப்பாற்றும். அது என்ன பேர்னா தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா அப்படின்னு சொல்லுவோம். இன்றைய நாள் வந்து அது அந்தளவுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில், பசங்களோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் காட்டக்கூடிய நாள். மற்றபடி நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஆகி அதுக்கப்புறம் வந்து வெற்றி பெறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் ட்ரைனிங் சென்டர் வச்சு நடத்தின்னு இருக்கீங்களோ, டியூட்டோரியல் காலேஜ் வச்சு நடத்தின்னு இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். விவசாயிகளுக்கு ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். எல்லா காரியங்களுமே பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு ஏற்றம், பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளிப்படையாக எல்லா விஷயத்தையுமே பேசக்கூடிய ஜெயிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் இன்றைய நாள். அது மூன்றாம் இடம்னா உபஜயஸ்தானம். ஸோ அந்த உபஜயஸ்தானத்தில் பொதுவாக எந்த காரியத்தை நீங்கள் எடுத்து பண்ணும் பொழுதும் அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று மனோதிடம் இருக்கும், சங்கல்பம் இருக்கும், ஜெய் ஜெயிக்கணும் செய்யணும்னு. அது இன்றைய நாள் நல்லா இருக்கப்படுது. ஸோ மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக எந்த விஷயத்தை இருந்தாலும் அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு ரொம்ப அற்புதமாக இருக்கும் என்று சொல்லலாம். இன்றைய நாள் குடும்பத்தில் உங்கள் பேச்சுனால நிறைய ஏற்றங்கள் இருக்கும். நேர்மறையாக தர்மம் என்ன இருக்கோ அந்த தர்மத்தை கடைபிடித்து பேசுவீங்க. எந்த ஒரு மூடி மறைச்சு பேசக்கூடிய யுக்திகள்லாம் இல்லை. அதே மாதிரி வரவேண்டிய பணம் பாக்கிகள் கண்டிப்பாக வந்து சேரும். உலோகத்தை சம்மந்தப்பட்ட, அதாவது தங்க வியாபாரிகள், அப்புறம் இரும்பு கடை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மிகவும் யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக முகத்தில் பொழிவு தெரு தென்படக்கூடிய அற்புதமான அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் முடிச்சலன்னா சனி வக்கர பார்வை சந்திரனின் மேல் விழுகிறதுனால டென்ஷன் இல்லாத நாள் இல்லைங்கிற மாதிரி உங்கள் ராசி லக்னத்து மேலே ஒரு கிரகம் வந்துன்னா அதுக்கு டென்ஷன் இருக்கும். இது எது வரைக்கும்னா சனி வக்கர நிவர்த்தி ஆகார வரைக்கும் இருக்கும். சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கப்புறம் ஆவரேஜாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்படி சொல்லலாம்னா, ஒரு டீச்சர் மார்க் எடுக்கலைன்னா முட்டை மார்க் எடுத்தவனுக்கு எவ்வளோ அடி அடிக்குமோ அது அடிக்கும். பாஸ் ஆகி ஓரளவுக்கு ஓகே ஆவரேஜுங்கும் போது எப்படி அடிப்பாங்க? அடிக்க மாட்டாங்க, சும்மா லைட்டாக தட்டி விட்டு விட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கப்படுது. அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது உங்களுடைய லைஃப்பில் இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற நேராக உட்காராமல் கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகிறது நல்லது. பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா அப்படின்னு கேட்குற மாதிரி, இல்லை இல்லைங்க பரவாயில்லைங்க, சிம்னி லைட்டும் ஓகே தாங்க அப்படின்னு சொல்லி மேனேஜ் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையுமே பயணம் செய்யாமல் முடியாது. வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, உடம்பு லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, அலைச்சல் இருக்கனால லைட்டாக உடம்பு ஒரு மாதிரி டவுனாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இது எல்லாமே இருக்கும். ஆனால் இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல நல்லா பிஸியாக உங்களுடைய வேலைகளை ஜம்மு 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 ஜம்முன்னு முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குது. லாபஸ்தானம் ஆக்டிவாக இருந்ததுன்னா போதும், எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். மனோதிடம், தன்னம்பிக்கை வந்து நல்லா அதிகரிக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கப்படுது. பெரியவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன நினைக்கணும்னு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ராஜாவாக மாறுவீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். இன்னொன்று, அது எல்லாமே தெய்வ அனுகிரகத்தோடு நடக்கும்னு சொல்கிறது ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் நல்லா இருக்கப்படிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகம் அப்படிங்கிறது பல விதங்களில் உண்டு. ஒன்று, அப்பா அம்மா சம்மந்தப்பட்ட யோகம் வேணும், பெரியவங்களுடைய யோகம் வேணும். இன்றைய நாள் பாக்யஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன செய்யணும், என்ன முடிவுகள் எடுக்கணும்னு இருக்கீங்களோ அது இன்றைய நாள் ஜெயிக்கும். பலவிதமான ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு லைட்டாக தலைவலி வர்றது, உடம்பு லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த முதுகு தண்டுவழத்தில் வலி வேதனைகள். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பண்ண வேண்டி இருந்து அதில் கொஞ்சம் லேட்டாக நடக்கிறது, இதெல்லாம் நடக்குமே தவிர வேறு பெரிய பாதிப்புகள் நடக்காது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து போகலாம். கால பைரவரை மனசார வணங்கிட்டு போங்க, நரசிம்மரை வணங்கிட்டு போங்க. நினச்சது அப்படியே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி பெறக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணால் போதும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. தெளிவாக சிந்தித்து தெளிவாக முயற்சி எடுத்து தெளிவாக ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்களில் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய ஆசைகளை கொடுக்க வைக்கும். பெரிய பெரிய இதுதான் நமக்கு நடக்கணும், இப்படிலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உருவாக்கக்கூடிய நாள். உங்களுடைய பிளானிங் என்ன இருக்கோ அது கண்டிப்பாக ஜெயிக்கும். மனோதிடம் அதிகரிக்கும், சங்கல்பம் அதிகரிக்கும், சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது இந்த நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி. மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.